ஹலோ, என்ன பண்ணுற அம்மு? சாப்பிட்டியா? ம், நான் சாப்பிட்டேன். இப்போ தான் வேலைக்கு கிளம்பிட்டுருக்கேன். ஆமாம், நேற்று ஃபோன் பண்ணப்போ ஏன் எடுக்கலை? ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன், எடுக்கவே இல்லை. வெயிட்டிங் கால் வந்துச்சு. அப்படியே சரி நான் போய் தூங்கிட்டேன். வெயிட்டிங் கால் வந்துச்சுன்னு தான் கேட்டேன். அதுக்கே எவ்வளோ கோவப்படுற? ஆ, ஓகே, சரி. இல்லை, என்னென்னா வெயிட்டிங் கால் வருது, நான் கூப்பிட்றது தெரியுது. அது என்ன அர்ஜென்ட்டாக இருந்தால் இத்தனை டைம் கூப்பிட்றப்போ ஒரு சின்ன ஒரு கட் பண்ணிவிட்டு எனக்கு ஆன்சர் பண்ணியிருக்கலாம்ல. அதுதான் நான் கேட்க வந்தேன். சரி, ஓகே ஓகே, கூல் கூல். ஏன்? சரி விடு, அந்த டாப்பிக்கை விடு. என்ன பண்ணுற? வேலைக்கு கிளம்பிட்டியா இல்லையா? சரி விடுமா, அந்த டாப்பிக்கை விடு. சாரி, தெரியாமல் கேட்டுட்டேன். ஏன் ஏன் பைத்தியமாட்டம் இருக்கு. நேற்று ஃபோன் பண்ணலன்னு கேட்டதுக்கு நான் ஃபோன் பண்ணேன், வெயிட்டிங் கால் வந்துச்சு, நீ எடுக்கலன்னு கேட்டால் அதுக்கு நீ சந்தேகப்படுறியா? நீ யார்ட்டையும் பேச மாட்டியான்னு ஃபோன் கட் பண்ணால் என்னங்க பண்ணுறது? திருப்பி கூப்பிட்றேன். கட் பண்ணு, கட் பண்ணு. ஹலோ, எதுக்குமா இப்போ கட் பண்ணுற? பேசிகிட்டு இருக்கேல. என்ன பேசுனாங்க? ஏன் ஃபோன் பண்ணலன்னு கேட்டால் நான் ஃபோன் பண்ணேன், உனக்கு வெயிட்டிங் கால் வந்துச்சுன்னு நான் சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? சரி ஓகே, வெளியே போறியா? இப்போ தான் ஃபோன் பண்ண, ஒரு பத்து நிமிஷம் பேசு. உன் ஃப்ரெண்ட்ஸு வெயிட் பண்ணால் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டாங்களா? ஏய் ஹலோ, பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்கப்ப ஏன் கட் பண்ணுற? அறிவு இல்லையா? பேசிகிட்டு இருக்கல, நீ பண்ணுற, நீ பேசிகிட்டு இருக்கப்ப நான் கட் பண்ண உனக்கு ரூம் நேருமா இல்லையா? சரி, ரெண்டு நிமிஷம் பேசுனாலும் என்ன ஆக போகுது? எல்லா தப்பையும் நீ பண்ணிடுற, பண்ணிட்டு எனக்கு தண்டனையா? ஆ, ஹலோ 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 ஹலோ, என் ஃபோனவே கட் பண்ணுற நீ? இரு இரு, ஒன்றுமே பேசலை, பேசுறதுக்கு முன்னாடி இப்படி பண்ணு. எடு எடு எடு, ஃபோன் எடு.
ஓ கட் பண்ணுறியா? இரு இரு இரு, எடு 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 எடு. கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன், கண்டினியூவாக கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். நீ எடுத்து பார். ஓ எடு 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 எடு. ஹலோ ஹலோ, ஆ கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன் பண்ணு. நான் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், பண்ணு. எனக்கு மண்டை சூடாகுதே. நார்மலாக சந்தோஷமாக பேச ஃபோன் பண்ணால் டென்ஷன் ஆக்கி நீ. எடு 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 எடு. என்ன மைக் ஃபோன் கட் பண்ணுற நீ? பேசிட்டு இருக்கல. ஏய் கட் பண்ணாத கட் பண்ணாத.